நீதிமொழிகளின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட நேரடியாய் பேசுகிற மாதிரி இந்த வசனங்கள் நமக்கு நம்மோடு கூட பேசுகிறது. இந்த நாள் முழுவதும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம்முடைய வேலை ஸ்தலங்களிலும் நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய மூலமாய் வருகிற சோதனைகளுக்கு நாம் தப்ப வேண்டும் என்று ஆண்டவர் எழுதியிருக்கிறார். என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே என்றால், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நிறைய நேரங்களில் நமக்கு நயம் காட்டி அவர்கள் பேசுவார்கள். அவர்கள் சொல்வார்கள், 13வது வசனத்தில் பாருங்க, விலை உயர்ந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம், கொள்ளை பொருளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம், எங்களோடே பங்காளியாயிரு, நம்ம எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களாயில், என் மகனே, நீ அவர்களுடைய வழியிலே நடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விலக்குவாயாக. எவ்வளவு அழகாய் பேசுகிற பாருங்கள். பல அலுவலகங்களிலே இன்னும் பலவிதமான ஒன்றாய் சேர்ந்து வேலை செய்கிற இடங்களிலே அவர்கள் எல்லாரும் வாங்குகிற லஞ்ச பணத்தை எல்லாம் ஒன்றாய் ஒரே பையிலே வைத்து அதை மாதா மாதம் அவர்களுக்கு பிரித்து கொடுக்கிற இந்த காரியங்களெல்லாம் கேள்விப்படுகிறோம் நம்முடைய தமிழ்நாட்டிலே, அரசு அலுவலகங்களிலே, இன்னும் காவல்துறையிலே. இது மொத மொத எங்கே ஆரம்பித்தது? ஹோட்டலில் சர்வர்கள் இருப்பார்கள். அவர்கள் அன்போடு அந்த வாடிக்கையாளருக்கு உணவு பரிமாறும் பொழுது அந்த உணவை சாப்பிட்டு முடித்த அந்த வாடிக்கையாளர்கள் பாவம் ரொம்ப கொஞ்சம் சம்பளத்தில் இப்படி கஷ்டப்படுறாருன்னு சொல்லி பில்லுக்கு ரூபா கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக அவருக்கு ஒரு ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுப்பாங்க, டிப்ஸுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் வாங்குறதுனால ஒரு கட்டத்தில் இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவர்கள்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணாங்க. யார் யார் டிப்ஸ் வேணும் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு பையில் போட்டுறணும்.
சாயங்காலம் அல்லது இரவு நாம் வேலை முடிந்து செல்லும் பொழுது அதை அப்படி எல்லாருக்கும் சமமாக ஷேர் பண்ணணும். இதை எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீதிமொழிகளில் சாலமோன் எழுதியிருக்க பாருங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும். இதை வைத்து நம்ம விலை உயர்ந்த சகலவித பொருளையும் கண்டடைவோம். நம்முடைய வீடுகளில் நல்லா லக்ஸரியாக வாழ்வோம். இதுதான் இன்றைக்கு வேலை செய்கிற இடங்களில் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற ஒரு அழுத்தம். அவன் ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டான், நான் இன்னும் ஃப்ரிட்ஜ் வாங்கலை. அவன் கார் வாங்கிட்டான், நான் இன்னும் கார் வாங்கலை. என்ன கருமையானவர்களே, இந்த அழுத்தங்களுக்கெல்லாம் நாம் தப்பி ஆண்டவருடைய பிள்ளையாய் நடக்கும்படி இந்த காலையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, வேலை செய்கிற இடங்களிலே எங்களை சுற்றி இருந்து வருகிற அழுத்தங்களுக்கு நாங்கள் இடங்கொடாமல் உமக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். ஆனால் அது நடைமுறை வாழ்விலே மிகவும் எங்களுக்கு கஷ்டமாய் இருக்கிறது. அதற்கு வேண்டிய சகல கிருபைகளையும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தாரும். இன்றைக்கு வேலைக்கு புறப்படுகிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.